தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவித்து அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெரும் படையுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்ற தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக மக்கள் தமிழகத்தில் ஒட்டுமொத்த மாற்றத்தை கேட்கக்கூடிய வகையில் இத்தனை மாதங்களாக மக்கள் திமுகவின் மீதும் அதிமுகவின் மீதும் கடுமையான எதிர்ப்புகளை வைத்திருந்தார்கள். தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் வேண்டும், தமிழகத்தில் ஒரு மாற்று கட்சி தலைமை ஏற்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கடந்த சில ஆண்டுகளாகவே இருந்தது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு சரியான வழிகாட்டி தமிழகத்தில் இல்லை என்ற ஒரு வெற்றிடம் இருந்த நிலையில் அந்த இடத்தை நிரப்புவதற்கு பலரும் முயற்சி செய்தார்கள். ரஜினிகாந்த் கூட அரசியலுக்கு வருவதாக தெரிவித்தார். அதற்கு பிறகு அனைத்து பணங்களும் கரியாகிவிடும் என்ற காரணத்திற்காகவும் தன்னுடைய பெயர் கெட்டுப்போகிவிடும் என்ற காரணத்திற்காகவும் தன்னை சிறையில் அடைத்து விடுவார்களோ, வயதான காலத்தில் சிறையில் என்ன செய்ய போகிறோம் என்ற அச்சத்தின் காரணமாகவும் அவர் அரசியலில் இருந்து விலகுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க அரசியலில் முழுமையான கவனத்தை செலுத்தி மக்களின் வழிகாட்டுதலின் பெயரில் தமிழகத்தில் ஒட்டுமொத்த மாற்றங்களை மேம்படுத்தி வளர்ச்சியை உருவாக்கி இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக தமிழகத்தை கொண்டு வருவதுதான் எனது இலக்கு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமது கட்சியின் மிக முக்கியமான கொள்கை என்பதையும் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். சொன்னபடியே தேதியை சொன்னபடியே கட்சியை அறிவித்தார், மாநாட்டை நடத்தினார், தொடர்ச்சியாக பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக மக்களின் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு அளவுக்கு அதிகமாக இருப்பதுதான் தற்பொழுது ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் திமுக திணறி வருகிறது. இப்பேற்பட்ட சூழலில் அதிமுகவில் இருக்கக்கூடிய பெருவாரியான தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெரும் படையுடன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்ற தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது மேலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகவே பார்க்கப்படுகிறது. நிச்சயம் இந்த வரவேற்பு தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வராக விஜய் அவர்கள் வரலாமா என்பதை தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுவரை வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.